வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று வந்து நம்ம ஆல் போர்டு நேற்று வந்து நம்ம வீடியோ போடலை, எட்டு மணி ஷோக்கு வீடியோ போடலை, சரிங்களா? ஒரு மணி ஷோக்கு, ஏன்னா நம்ம கொஞ்சம் வேலை இருந்ததுனால போ போட முடியாமல் போச்சு. ஏன்னா பொங்கல் டைம் வந்து நமக்கு வேலை அதிகமாக இருந்ததுனால போட முடியல. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு ஆறு மணி ரிசல்ட்டுக்கு நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பத்தி நாலு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இருபது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பரு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த நம்பர், அதாவது ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி வரைக்கும். நான் பதிமூணாம் தேதிக்கு நம்ம இன்றைக்கி தான் இப்போ தான் வீடியோவே போடுறோம். பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை நம்ம வீடியோ போடலை. நேற்று வந்து பதினொன்றாம் தேதிக்கு தான் நம்ம வீடியோ போட்டோம். சாரி, பன்னெண்டாம் தேதி தான் வீடியோ போட்டோம். பதினொன்றாம் தேதி பதிமூணாம் தேதிக்கு நம்ம இப்போ தான் வீடியோ போடுறோம். நேற்று வந்து போடலை, சரிங்களா? நேற்று எட்டு மணிக்கு போடுவோம் இல்லையா, எட்டு மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் போடுவோம் இல்லையா, அதை போடலை, சரிங்களா? அதனால் நம்ம இப்போ போடுறோம், சரிங்களா? இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங், அதாவது இதில் வந்து த்ரீ டிஜிட்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிறது ரொம்ப பெரிய நம்பர், சரிங்களா? இப்போ தான் இந்த நம்பரே முதல்ல உள்ளே வருது, சரிங்களா? இது வரைக்கும் வரவே இல்லை. வந்தாலும் கொஞ்சம் மாறி மாறி தான் வந்துச்சு. ஆனால் கரெக்டாக இந்த மாதிரி பெரிய நம்பர் வரவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் பெரிய நம்பராக வருது. பாப்பா இதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஓரளவுக்கு சின்ன நம்பரை பேஸ் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான வின்னிங் நமக்கு கண்டிப்பாக நமக்கு எதில் இருக்கும், ஆறு மணி ஷோவில் இருக்கும், சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆறு மணி ஷோவில் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வருது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரிங்களா? நம்ம கொடுத்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் தான். ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு அஞ்சு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போது, வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா எனக்கு டபுள் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி காமிக்கிது. பட் இருந்தாலும் நம்ம அப்படி கொடுக்க மாட்டோம். எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பரையும் ஜீரோவையும் சேர்த்து தான் நம்ம டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை கொடுப்போம், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா என்னதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏழுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எட்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றா, அதாவது ஏழுக்கு எட்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழுக்கு எட்டுன்னு வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சு, எட்டுக்கு ஒன்று அப்படிங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு வைங்களேன். அந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து ஜீரோ, அதாவது திரும்ப சொல்ல முடியாது, ஜீரோங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் வருது. இல்லை நீங்கள் போர்டு கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு போர்டு கட்டுறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு வந்து எதிர்பார்க்குறோம் நம்ம. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, எல்லாம் பெரிய நம்பர் அடிச்சாங்க, கண்டிப்பாக ஜீரோ மேட்ச் ஆகாமல் ஆட முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள்.
ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருமே. ஏன்னா எட்டு நாலுங்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ வந்துடும். அந்த மாதிரி சொல்கிறேன். ஒன்பதுக்கும் ஒன்பது நாலு எட்டு இந்த மூணு நம்பருக்குமே கொஞ்சம் ஜீரோ மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஜீரோ வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். நம்ம கொடுக்குறது நம்ம அப்படி தான் கொடுக்குறோம், நீங்கள் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பி போர்டு எடுத்தீங்கன்னா பி போர்டில் இன்னொரு நம்பர் நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த அஞ்சு ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இல்லை அப்படின்னா அதை தாண்டி உங்களுக்கு இன்னும் சின்ன நம்பர் கொண்டு வராங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் பாருங்கள் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக நீங்கள் வைக்க போகிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் செமையாக வரும். இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு வைங்களேன். அஞ்சு ஆறு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வந்து கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இது அஞ்சு ஆறு ஜீரோவாக இருக்கலாம், இல்லை ஜீரோ ஜீரோ ஆறாக கூட இருக்கலாம். அப்படி வாய்ப்பும் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு டபுள் ஜீரோ தான் காமிச்சிது. எட்டுக்கு ஒரு ஜீரோ, ஒன்பதுக்கு ஒரு ஜீரோ, நாலுக்கு ஆறுன்னு காமிச்சிது. அவ்வளோதான். இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். மேபி இதுக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியே இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் ஜீரோ ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பருக்கான ஃபேஸுங்கிறது மறுபடியும் நமக்கு வருது. அது மாதிரி ஏதாவது எட்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் மறுபடியும் நமக்கு ஆட்டத்தில் வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி எட்டாம் நம்பர் வச்சு ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வரும். சரிங்களா? ஆல்மோஸ்ட் எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறது வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் மெயினாக பாருங்கன்னா எட்டு ஒன்பது நாலு, அப்போ நம்ம என்ன எட்டுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு ஜீரோ, நாலுக்கு ஆறு, ஒன்று. ஓகே. ரெண்டாவது வந்து எட்டுக்கு ஒன்று, ஒன்பதுக்கு ரெண்டு, நாலுக்கு எட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஸ்பெஷலாக கணக்கு எதுவும் வருது அப்படின்னா எடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாஸ்ட்டுக்கு இந்த ஜீரோ எட்டுங்க ஜீரோ நாலுங்கிறது ஜீரோ ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ஆறுநூற்றி மூணு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. எட்டு மணி ஷோவில் எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக இதுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் எப்பயும் கொண்டு வரோம். இதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ப்ர ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் அதிகபட்சமாகவும் ஆடுவாங்க. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்பெஷலாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்த செகண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஏழுக்கு அஞ்சு எந்த அளவுக்கு நம்ம ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும். அது எதிர்பார்த்தா நம்ம இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்னால் நாலாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் நாலாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலாக ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடைக்க முடியாது. நாலுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு நாலுன்னு அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எப்பயாச்சும் ஒருக்க ரேராக தான் கிடைக்கும். பட் வருது இந்த ட்ரா பொறுத்த இப்போ எப்படி ஏழுக்கு எட்டுன்னு வச்சுக்காங்க பாருங்க, ஆறு ஆறுக்கு ஏழுன்னு வச்சுக்காங்க பார்த்தீங்களா? அது மாதிரி மறுபடியும் நாலுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு நாலுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பரு அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு வரலாம், இல்லை அஞ்சு வரலாம். ஏன்னா மின் மேலே போகும், ஒன்று கீழே போகும். அதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது ஆறு மணி ஷோவில். சரிங்களா? வந்து அஞ்சுக்கு ஆறுன்னு வைக்கலாம், இல்லை அஞ்சுக்கு நாலுன்னு வைக்கலாம். இந்த மெத்தடில் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்படி கொடுத்தாலும் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் வந்து வந்துடும். அதே மாதிரி சி போர்டு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் தான் கொடுக்குறேன். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்கணும்னா ஆறுக்கு ரெண்டு தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அதாவது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபத்தி எட்டுன்னு கொடுக்குறோம். மறுபடியும் எட்டாம் நம்பர் தான் இங்கே மேட்ச் ஆகுது. சரிங்களா? எனக்கு இதில் அங்கேயும் எட்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆச்சு, இங்கேயும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதுக்குள்ளே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இது வந்து எட்டு மணி சோலை வந்து ஏழுக்கு மூணு, சரிங்களா? அஞ்சுக்கு நாலு, ஆறுக்கு ரெண்டு, சரிங்களா? செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? நேரு அதுக்கு அப்படியே கான்ட்ரவர்சியான நம்பர் தான். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி இல்லைங்க, நீங்கள் சேம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஆறு, ஆறுக்கு எட்டு, சரிங்களா? இது அப்படியே சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்கன்னா இப்படி வரும். இல்லைன்னா கான்ட்ரவர்சி இதுக்கு நேர் ஆப்போசிட் அடிக்க அடிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த அஞ்சுக்கு நாலுன்னு வரது கூட அப்படியே நம்ம மாறி கூட ரெண்டாக தூக்கி பி போர்டில் விட்டு நாலாக தூக்கி ஆறுக்கு வச்சுருவாங்க. அப்படி கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இது வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. சரிங்களா? அதே மாதிரி ஆறு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், சரிங்களா? ரெண்டாம் நம்பர், சரிங்களா? அதே மாதிரி எனக்கு இதில் வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.